சுந்தரர் திருவாரூர் செல்கின்றார். சுந்தரன் வருகின்றான் என்று திருவாரூர் தலத்து அடியார்களுக்கு முன்னமே இறைவன் அவர்களது கனவில் உணர்த்துகின்றான். அதனை கேட்ட அந்த அடியார்களும் திருவாரூர் எல்லை சென்று சுந்தரரை வரவேற்பதற்கு தயாராகின்றார்கள். அந்த அடியார்களை எல்லாம் நகரத்து எல்லையில் பார்த்த சுந்தரர் அப்பொழுது ஒரு பதிகம் பாடுகின்றார். கரையும் கடலும் மலையும் காலையும் மாலையும் எல்லாம் உரையில் விரவி வருவான் ஒருவன் உருதிரலோகம் வரையின் மடமகள் கேள்வன் வானவர் தானவர்க்கெல்லாம் அரையன் இருப்பதும் ஆரூர் அவர் எம்மையும் ஆழ்வரோ கேளீர். அரையன் இருப்பதும் ஆரூர் அவர் எம்மையும் ஆழ்வரோ கேளீர். திருவாரூர் அடியார்களே, உங்கள் பெருமானிடம் தயவு செய்து என் சார்பாக ஒரு விண்ணப்பத்தை வைத்து அவர் அதற்கு என்ன பதில் சொல்கின்றார் என்பதை கேட்டறிந்து நீங்கள் என்னிடம் சொல்ல வேண்டும் என்று சுந்தரர் வேண்டுகின்றார். சுந்தரரின் வேண்டுகோள் தான் யாது? பெருமான் என்னை ஆட்கொள்வானா என்று அந்த தொண்டர்களிடம் கேட்கின்றார். பெருமானவரை ஆட்கொண்டதால் தானே பித்தா பிறை சுடி என்று தொடங்கும் பதிகத்தை பாடி பல தலங்கள் சென்று தில்லையிலும் பெருமானின் நடனக்கோலத்தை தரிசித்து பெருமானின் வாய்மொழியை கேட்டு ஆரூருக்கு செல்வாய் என்று சொன்னதை கேட்டு திருவாரூர் வந்தடைந்த சுந்தரர் அந்த அடியார்களிடம் மிகவும் பவ்யமாக பெருமானிடம் கேட்டுச் சொல்லுங்கள் என்றால் தன்னை விட திருவாரூர் அடியார்கள் பெருமானுக்கு மிகவும் நெருக்கமாக இருக்கின்றார்கள் என்பதை தான் உணர்ந்ததை மிகவும் அழகாக நயமாக இந்த பாடல்களில் குறிப்பிடுகின்றார். இவ்வாறு மூவர் பெருமானார்கள் தேவார முதலிகள் மூவருமே திருவாரூர் தொண்டர்களை உயர்வாக மதித்து அந்த தொண்டர்களுக்கு தொண்டராக தாம் இருக்கின்றோம்.